ஒரு நாள் ராகுல் ஆஃபீஸ் கிளம்பும் போது அவங்க அம்மா கிட்ட இப்படி சொன்னான்.
அம்மா, இன்னைக்கு சாயங்காலம் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் நேரா போய் அணுவை கூட்டு வந்துடுறேம்மா. எப்படியோ மூணு மாசம் முடிஞ்சிருச்சு. ஐயோ, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்டா ராகுல். நேத்துல இருந்து ஆடி மாசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆன புதுசுல புது மாப்பிள்ளை மாமியார் வீட்டுக்கும் புது மருமக மாமியார் வீட்டுக்கும் போக கூடாதுடா. கண்டிப்பா இந்த ஒரு மாசம் நீங்க ரெண்டு பேரும் சேரவே கூடாது. அப்படியாம்மா? சரிம்மா, நான் அவ வீட்டுக்கும் போவேனா, அவ நம்ம வீட்டுக்கும் வர வேணாம். நாங்க ரெண்டு பேரும் ஒரு நாலு நாள் எங்கன்னா வெளியே போயிட்டு வந்துடும், இருந்துட்டு வரோம். இந்த விஷயத்த நான் சாயந்தரமா அனு கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றேன். நாளைக்கு நான் அவளை கூட்டிட்டு எங்கேயாச்சும் நாலு நாள் வெளியே போயிட்டு வரேம்மா.
இதை கேட்ட தமயந்தி அவங்க ஏதோ சொல்ல வர்றது கூட கேட்காம ராகுல் ஆஃபீஸ்க்கு அங்கிருந்து கிளம்பிட்டான்.
ஐயோ, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போறேன்றானே. இவங்க ரெண்டு பேரும் வெளியே போகாம எப்படி தடுக்கிறது நானு? இதை தடுக்கிறதுக்கு ஒரே வழி அனு கிட்ட நம்ம ஃபோன் பண்ணி பேசுறது மட்டும்தான். சரி சரி, உடனே நான் அனுக்கு இப்பவே ஃபோன் பண்றேன். அம்மா அனு, நான் தான்மா அத்தை பேசுறேன்.
ம் சொல்லுங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா?
என்னம்மா நல்லா இருக்கிறேன். என்னைக்கு என் பிள்ளைக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சனோ சந்தோஷமா உன்னை என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து குடும்பம் பண்ண வைக்கவே முடியல. எத்தனையோ தடங்கள். இப்பதான் உங்க ரெண்டு பேருக்கும் டைம் சரியில்லைன்னு மூணு மாசம் வலிச்சு விட்டேன். இப்ப ஆடி மாசம், ஒரு மாசம் நீ அவனும் சேரவே கூடாது. என்னம்மா பண்றது? உங்களை கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு சந்தோஷமான நிலைமையே பார்க்க முடியலையே உங்களை. இதுதாம்மா என் கவலையே. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு இப்போ ஒரு புதுசா ஒரு பிரச்சனை ஒன்று ஆரம்பிச்சிருக்குமா.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை அத்தை?
என்னவா, ஆடி மாசத்துல நீ அங்கேயும் இவன் இங்கேயும் இருக்கிறது தான் கரெக்ட். ஆனா அவன் என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறானே. உன்னை கூட்டிக்கிட்டு எங்கேயாச்சும் வெளியே போய் நாலு நாள் தங்கிட்டு வரேன்னு ஒரே பிடிவாதமா இருக்காமா. நீ தாமா அவன்கிட்ட சொல்லி எல்லாமே சாஸ்திர சம்பிரதாயத்தோட தான் நடக்கணும், இப்ப ஆடி மாசம் நாங்க வரக்கூடாதுன்னு நீ எதுனா சொல்லி வைமா அவனை.
சரிங்க அத்தை, நான் அவர்கிட்ட பேசுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அனு ஃபோனை வச்சுட்டா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.